கடந்த சில ஆண்டுகளில் இலங்கை எதிர்கொண்ட பொருளாதார நெருக்கடி நாட்டின் வரலாற்றில் மிக கடுமையான காலமாக கருதப்படுகிறது. அதிகப்படியான கடன் சுமை, பணவீக்கம் எழுபது சதவீதம் வரை உயர்ந்த நிலை, வெளிநாட்டு நாணய பற்றாக்குறை மற்றும் வாழ்க்கை செலவின் உயர்வு ஆகியவை நாட்டின் பொருளாதாரத்தையும் மக்களின் நாளாந்த வாழ்க்கையையும் கடுமையாக பாதித்தன. ஆனால் இன்று அந்த சவால்களை தாண்டி இலங்கை மீண்டும் நிலைத்தன்மையை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கிறது. அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்தின் கீழ் நடைமுறைப்படுத்தப்பட்ட பொருளாதார சீர்திருத்தங்கள் மற்றும் கட்டுப்பாடான நிதி கொள்கைகள் இந்த மாற்ற பயணத்திற்கு புதிய திசையை வழங்கியுள்ளன. சர்வதேச நாணய நிதியம் நிர்வாக இயக்குனர் டாக்டர் கிறிஸ்டலினா ஜியோர்ஜிவா சமீபத்தில் தெரிவித்த முக்கியமான கருத்து இலங்கை உறுதியாக வெற்றியின் பாதையில் உள்ளது என்பதாகும். ஐ எம் எஃப் இன் மதிப்பீடின்படி இரண்டாயிரத்து இருபத்தி நான்காம் ஆண்டில் இலங்கையின் பொருளாதார வளர்ச்சி சுமார் ஐந்து சதவீதம் அளவில் பதிவாகியுள்ளது. இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டிலும் இதே அளவு வளர்ச்சி தொடரும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இது கடுமையான வீழ்ச்சியிலிருந்து மீண்டு வந்த ஒரு குறிப்பிடத்தக்க முன்னேற்றமாக விவரிக்கப்பட்டுள்ளது. ஒரு காலத்தில் எழுபது சதவீதம் வரை உயர்ந்திருந்த பணவீக்கம் தற்போது சுமார் இரண்டு சதவீதம் அளவிற்கு குறைந்துள்ளது. வெளிநாட்டு நாணய சேமிப்புகள் மீண்டும் உருவாக்கப்பட்டுள்ளன. வரி வருவாய்கள் எதிர்பார்ப்புகளை விட அதிகமாக உயர்ந்துள்ளன. இவை அனைத்தும் பொருளாதார நிலைத்தன்மை மீண்டும் உருவாகி வருவதை காட்டுகின்றன. ஐ எம் எஃப் நிர்வாக இயக்குனர் மேலும் குறிப்பிடுகையில், இலங்கை அரசு மேற்கொண்ட சீர்திருத்தங்கள் பொருளாதார நிலைமையை சீராக்க முக்கிய பங்காற்றியுள்ளதாக கூறினார். குறிப்பாக நிதி ஒழுங்கு, வருவாய் அதிகரிப்பு முயற்சிகள், கடன் மறுசீரமைப்பில் ஏற்பட்ட முன்னேற்றம் ஆகியவை பொருளாதாரத்தை மீண்டும் நம்பகமான பாதைக்கு கொண்டு வந்துள்ளதாக அவர் தெரிவித்தார். இருப்பினும் இந்த மீட்பு இன்னும் ஆரம்ப நிலையில் இருப்பதால் கவனமாக முன்னேற வேண்டும் என்றும் சீர்திருத்தங்கள் தளராமல் தொடர வேண்டும் என்றும் ஐ எம் எஃப் வலியுறுத்தியுள்ளது. சூரியன் பிரகாசிக்கும் போது கூரையை சரி செய்யுங்கள் என்ற உவமையால் நல்ல முன்னேற்றத்தை நீண்டகால பாதுகாப்பாக மாற்ற வேண்டும் என்று அவர் குறிப்பிட்டார். இந்த முன்னேற்றம் கடந்த காலத்தில் அரசியல் நிர்வாகத்தில் ஏற்பட்டதாக கூறப்பட்ட பொது நிதி வீணடிப்புகள் மற்றும் சர்ச்சைகளுடன் ஒப்பிடும் போது முக்கியமான மாற்றமாக பார்க்கப்படுகிறது. முன்னாள் ஆட்சிகளில் அரசியல் விமர்சனங்களுக்கு உள்ளான பல சம்பவங்கள், தனது மனைவியின் பட்டமளிப்பு விழாவுக்காக ரணில் மேற்கொண்ட வெளிநாட்டு பயண செலவுகள், முன்னாள் சபாநாயகரின் அதிகாரப்பூர்வ குழுக்களில் குடும்ப உறுப்பினர்கள் சேர்க்கப்பட்டு அதிக எரிபொருள் விரயமானதாக எழுந்த குற்றச்சாட்டுக்கள் மற்றும் ராஜபக்ஷ அரசியல் குடும்பங்களின் நலன்களுடன் தொடர்புடையதாக விமர்சிக்கப்பட்ட பொது செலவுகள் ஆகியவை அரசியல் பொறுப்புணர்வு குறித்து விவாதங்களை உருவாக்கின. இத்தகைய அனுபவங்களிலிருந்து பாடம் கற்றுக்கொண்டு தற்போதைய நிர்வாகம் வெளிப்படைத்தன்மை மற்றும் நிதி கட்டுப்பாட்டை வலுப்படுத்த முயற்சிக்கின்றது என்ற கருத்து ஆதரவாளர்களிடையே உள்ளது. மேலும் I M F இலங்கை மக்களின் பொறுமையும் தியாகத்தையும் பாராட்டியுள்ளது. கடுமையான சவால்களை எதிர்கொண்ட போதிலும் மக்கள் காட்டிய உறுதி நாட்டின் மீட்பு முயற்சிக்கு அடிப்படையாக அமைந்துள்ளது என்று குறிப்பிடப்பட்டுள்ளது. இயற்கை பேரிடர்கள் போன்ற வெளிப்புற சவால்கள் இருந்தாலும் I M F திட்டம் நெகிழ்வானதாக இருந்து தேவையான மாற்றங்களுடன் இலங்கையின் முன்னேற்றத்தை தொடர்ந்து ஆதரிக்கும் என்றும் உறுதியளிக்கப்பட்டது. இன்று இலங்கை ஒரு புதிய திருப்பு முனையில் நிற்கிறது. கடந்த கால நெருக்கடிகள் பாடமாக மாறி புதிய தலைமையின் கீழ் பொருளாதார நிலைத்தன்மை, சமூக நீதி மற்றும் நீண்டகால வளர்ச்சி நோக்கி பயணம் தொடங்கியுள்ளது. இந்த பயணம் இன்னும் தொடர்கிறது. ஆனால் உலகம் இன்று இலங்கையை மீண்டும் எழுந்து நிற்கும் ஒரு நாடாக காட்ட ஆரம்பித்துள்ளது. சிதைந்த எமது தாயகம் மீளெழுச்சி பெற உறுதுணையாக நிற்போம்.